வணக்கம், welcome to SSR-IAS education. So நம்ம ரெகுலராக பார்த்தீங்க அப்படின்னா PGTRB Tamil எக்ஸாமுக்கு வந்து தினசரி கொஸ்டின் வந்து பார்த்துட்ருக்கோம் இல்லையா? ஸோ அதில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சொற்றொடர் அமைப்பு அந்த டாப்பிக்லேருந்து ஒரு சில முக்கியமான 15 வினாக்கள் இந்த வீடியோ மூலமாக நம்ம பார்க்க போகிறோம். ஓகே, ஸோ நீங்கள் PGTRB Tamil exam வந்து ப்ரிப்பரேஷன் பண்ணுறேன் அப்படின்னா லாஸ்ட் வரைக்கும் இந்த வீடியோ பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோவில் வர வினாக்களையும் மற்றும் விடைகளையும் வந்து நீங்கள் வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேவா? அது வந்து தேர்வு சமயத்தில் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, ஸோ இப்போ முதல் வினா பாருங்கள். மொழி நூல், அந்த நூலை வந்து எழுதியவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. ஸோ இதுக்கு சரியான விடை வந்து பார்த்திங்க அப்படின்னா மு. வரதராசனார் வந்து எழுதியிருப்பார். ஓகேவா? ஸோ எப்போதுமே வந்து ஒரு எக்ஸாமினேஷன் இருக்குது அப்படின்னா PGTRB எக்ஸாமாக இருக்கட்டும், டிஎன்பிஎஸ்சியாக இருக்கட்டும், டெட்டாக இருக்கட்டும், எந்த எக்ஸாம் இருந்தாலுமே வந்து அந்த நூல் ஆசிரியர் பேர் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஓகேவா? ஸோ இப்போ PGTRB எக்ஸாமே பார்த்தீங்க அப்படின்னா 2002, 2015, 2004 இந்த மாதிரி கொஸ்டினை எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த நூலை எழுதியது யார், இந்த ஆசிரியரோட ஊர் பேர் என்ன, இந்த மாதிரி நிறைய கொஸ்டின் வந்து இடம்பெற்றிருக்கு. ஓகே, ஸோ எப்போதுமே ஆசிரியர் பேர் வந்து மிக மிக முக்கியமானது. ஸோ மொழி நூல் இதை எழுதியவர் யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா மு. வரதராசனார். அடுத்து ரெண்டாவது வினா பாருங்கள். தமிழ் தொடரின் அமைப்பு எதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா எழுவாய், செய்யப்படு பொருள் அண்டு பயனிலை. இது மூணுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் தொடரினுடைய அமைப்பு. ஓகேவா? ஸோ இந்த மூணுமே வந்து மிக மிக முக்கியமானது. அடுத்து மூணாவது வினா பாருங்கள். அறுவகை வினாக்கள் எதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா மொத்தம் 6 வகை. ஸோ அது எதெல்லாம்னு பார்த்தீங்க அப்படின்னா அறிவினா, அரியா வினா, ஐய வினா, கொணல் வினா, கொடை வினா, ஏவல் வினா. இந்த ஆறுமே பார்த்தீங்க அப்படின்னா மிக மிக முக்கியமானது. இதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் விளக்கமும் படிச்சுக்கிட்டீங்க அப்படின்னா ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அடுத்து நாலாவது வினா பாருங்கள். எண் வகைகள் விடைகள் எத்தனைன்னு கேட்டிருக்காங்க. எண் வகை விடைகள் எத்தனை? இதே இது பார்த்தீங்க அப்படின்னா அறுவகை வினாக்கள் எத்தனைன்னு கேட்கலாம். அதே மாதிரி எண் வகை விடைகள் எத்தனைன்னு கேட்கலாம். ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா சுட்டு விடை, மறைவிடை, தேர்விடை, ஏவல் விடை, வினா எதிர் வினாவுதல், உற்றது உரைத்தல், ஊறுவது கூறல், இனமொழி விடை. இது எல்லாமே வந்து மிக மிக முக்கியமானது. ஓகே, அடுத்து ஐந்தாவது வினா பாருங்க. தமிழில் உள்ள வேற்றுமைகள் எத்தனைன்னு பார்த்தீங்க அப்படின்னா 8. தமிழில் உள்ள வேற்றுமைகள் வந்து மொத்தம் 8. அந்த 8 என்ன அப்படிங்கிறத நீங்கள் வந்து பார்த்து வச்சுக்கோங்க. அடுத்து ஆறாவது வினா பாருங்க. ஒரு சொல்லின் பொருட்சிறப்பு குறைவது எதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா சொற்பொருள் சுருக்கம், அதாவது ரெஸ்ட்ரிக்ஷன் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஒரு சொல்லின் பொருட்சிறப்பு குறைவது எதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா சொற்பொருள் சுருக்கம், அதாவது ரெஸ்ட்ரிக்ஷன் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இது வந்து மிக மிக முக்கியமானது.
அதே மாதிரி ஒரு சொல்லின் பொருட்சிறப்பு விரிவது எதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா சொற்பொருள் விரிவு, இதை வந்து எக்ஸ்பென்ஷன் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஓகே, அடுத்து ஒரு சொல்லின் பொருள் வேறுபாட்டு வழங்குவது எதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா சொற்பொருள் வேறுபாடு, அதாவது டிரான்ஸ்பரன்ஸ் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இந்த மூணுமே வந்து மிக மிக முக்கியமானது. ஒரு சொல்லின் பொருட்சிறப்பு குறைவது எதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா சொற்பொருள் சுருக்கம். ஒரு சொல்லின் பொருள் சிறப்பு விரிவது எதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா சொற்பொருள் விரிவு. அதே மாதிரி ஒரு சொல்லின் பொருள் வேறுபாட்டு வழங்குவது எதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா சொற்பொருள் வேறுபாடு. இந்த மூணுமே வந்து மிக மிக முக்கியமானது. ஓகே, அடுத்து ஒன்பதாவது வினா பாருங்க. கடன் வாங்கல் ஏற்பட காரணம் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா பண்பாட்டு உறவுகள். கடன் வாங்கல் ஏற்பட காரணம் எதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா பண்பாட்டு உறவுகள். அடுத்து 10வது வினா பாருங்க. சிங்கள மொழி சொற்கள் எதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா முருங்கை. அதே மாதிரி பாரசீக சொற்கள் எதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா தர்கா, லுங்கி, சமுக்காலம், சால்வை வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாரசீக சொற்கள். அதே மாதிரி போர்த்துகீசிய சொற்கள் எதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா அலமாரி, கொரடா, பதிரி, மேஸ்திரி. இது எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா போர்த்துகீசியர் சொற்கள். இந்த மூணுமே பார்த்து வச்சுக்கோங்க. ஓகேவா? ஸோ சிங்கள மொழி சொற்கள்னால் என்ன, பாரசீக சொற்கள்னால் என்ன, போர்த்துகீசிய சொற்கள்னால் என்ன. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா சிங்கள மொழி சொற்களை வந்து முருங்கை, இந்த மாதிரி முருங்கை வந்து சரியான விடை. இது போக ஒரு 3 ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க, அதில் வந்து ஏதாவது ஒரு இது இருக்கும். ஓகே, ஸோ அப்படி இருக்கும்போது நமக்கு முருங்கை வந்து சிங்கள மொழின்னு தெரிஞ்சால் மட்டும்தான் முருங்கை வந்து ஆன்சர் எடுக்க முடியும். ஓகே, அதே மாதிரி தான் பாரசீக சொற்கள் பார்த்தீங்க அப்படின்னா தற்காலுங்கி, சமுக்காலம், சால்வை இருக்குது. இந்த 4 ஆப்ஷனில் வந்து ஏதாவது இப்போ முருங்கை கொடுத்தாங்க அப்படின்னா 4 ஆப்ஷனில் முருங்கை வந்துருக்கு அப்படின்னா பாரசீக சொற்கள் அல்லாதது எது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா முருங்கை தான் வரும். ஓகே, நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா போர்த்துகீசிய சொற்கள், இதுவும் அதே சேம் மெத்தடு தான். ஓகேவா? இந்த மூணுமே வந்து பார்த்து வச்சுக்கோங்க, மிக மிக முக்கியமானது. அடுத்து 13வது வினா பாருங்க. மாற்று இலக்கண கொள்கை உருவான ஆண்டு எதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா 1950. மாற்று இலக்கண கொள்கை உருவான ஆண்டு வந்து 1950. இது வந்து மிக மிக முக்கியமானது. எந்த ஒரு போட்டித் தேர்வுக்குமே வந்து இயர் இல்லாமல் எந்த ஒரு வினாவுமே வந்து இருக்காது, கொஸ்டின் பேப்பர் இருக்காது. அதனால மாற்று இலக்கண கொள்கை வந்து எப்போன்னு பார்த்தீங்க அப்படின்னா 1950. இது போக நிறையா கொஸ்டின்ஸ் வந்திருக்கும். சானிக் பள்ளி உருவான ஆண்டு எது, அப்புறம் எஸ்எஸ்சி திட்டம் கொண்டு வந்த ஆண்டு எப்போது, இந்த மாதிரி நிறையா கொஸ்டின் கேட்க வந்து வாய்ப்பு இருக்குது. ஸோ ஆண்டு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஆண்டை வந்து நல்லா தரவாக படிச்சு வச்சுக்கோங்க. ஓகே, அடுத்து 14வது வினா பாருங்கள். சொற்பொருளியல், அதாவது செமண்டிக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, பற்றி ஆய்வு செய்தவர் எதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஃபுலும்பீல்டு வந்து ஆய்வு வந்து செய்திருப்பார். சொற்பொருளியல் பற்றி ஆய்வு செய்தவர் யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஃபுலும்ஃபீல்டு வந்து ஆய்வு செய்திருப்பார். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா நன்னூல் ஆசிரியர் பெயர் யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா பாவநந்தி முனிவர். நன்னூல் ஆசிரியர் வந்து யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா பாவநந்தி முனிவர். ஸோ பாவநந்தியர் முனிவரை பற்றி பார்த்தீங்க அப்படின்னா அவருடைய வாழ்க்கை வரலாறு, என்னென்ன நூல் வந்து எழுதியிருக்காரு அப்படிங்கிறத வந்து முழுமையாக வந்து படிச்சுக்கிட்டால் தான் நம்மளால் வந்து ஒரு நல்ல ஆன்சரை வந்து பண்ண முடியும். ஓகே, ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 15 வினாக்கள் பார்த்துருக்கோம். இந்த 15 வினாக்களில் வந்து உங்களுக்கு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்டில் வந்து எழுதுங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கு முந்தின வீடியோவில் வந்து ஒரு 50 கொஸ்டின், 20 கொஸ்டின், 25 வினாக்கள் வந்து நம்ம பதிவேற்றம் பண்ணியிருக்கோம். ஓகே, ஸோ அந்த வீடியோ வந்து நீங்கள் வந்து பார்த்து வச்சுக்கோங்க. ஓகே, ஸோ PGTRB exam வந்து அப்கமிங் சூன், எப்போ வேண்டும்னாலும் வந்து கால்பர் ஆகலாம். ஸோ இப்போ இருந்து நீங்கள் ப்ரிப்பரேஷன் பண்ணிட்டீங்க அப்படின்னா எக்ஸாம் கால்பர் பண்ணிட்டாங்க அப்படின்னா அதுக்கு அடுத்து நம்ம வந்து ஈஸியாக சிலபஸை வந்து கம்ப்ளீட் பண்ணிடலாம். ஓகே, ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா PGTRB Tamil எக்ஸாமுக்கு வந்து நம்முடைய டெலிகிராம் பேஜில் வந்து பார்த்தீங்கன்னா PGTRB Tamil குரூப்பில் வந்து தினசரி மாதிரி தேர்வு வந்து நம்ம போஸ்ட் பண்ணியிருக்கோம். அதையும் வந்து நீங்கள் வந்து பயன்படுத்திக்கலாம். ஓகேவா? ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் மேலும் வினாக்கள் பெற நம்முடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ வந்து PGTRB Tamil exam preparation பண்ணுற தமிழ் டீச்சர்ஸ்க்கு வந்து இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் வந்து பயன்பெறட்டும். ஸோ அடுத்த வீடியோவில் அடுத்த வினாக்கள் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.